முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையும் ஆரோக்கியத்துக்கும் மன ஆரோக்கியத்துக்கும் ஒரு முதன்மை விஷயமா நினச்சி தான் செய்து வச்சுருக்காங்க. அதுதாங்க கோயில்கள். நீங்கள் கோயில்கள் வந்து பல கோயில்கள் மலை மேலே இருக்கிறதையும் பார்த்துருப்பீங்க, பல கோயில்கள் வந்து அவுட்டரில் இருக்கிறதையும் பார்த்துருப்பீங்க. இதோடைய முதன்மை காரணம் பார்த்தீங்கன்னா நடந்து மனம் வருத்தி நம்ம போகணும். அப்போ கால்கள் வந்து நடக்கும்போது தான் வந்து உங்களுடைய இரத்த ஓட்டம் அதிகமாகும். அதே நேரத்தில் வந்து இரண்டாவது இதயம் அப்படிங்கிறது காலில் அந்த முட்டிகளுக்கு கீழே இருக்குது. ஸோ அந்த இரண்டாவது இதயம் வந்து இரத்தத்தை பம்ப் பண்ணி, நம்ம இன்னைக்கு டேர்மில் சொன்னோம்னா செகண்ட் மோட்ரு, மெயின் மோட்டர் பார்த்திங்கன்னா இதயம். இரண்டாவது மோட்ரு வந்து கணுக்காலில், அதாவது முட்டிக்கு மேலே இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த இரண்டாவது இதயம், அது வந்து ஒரு இரண்டாவது மோட்டராக செயல்பட்டு கீழேருந்து ரத்தத்தை மேலே அனுப்புது. ஸோ இந்த விஷயம் பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்களுக்கு வந்து எப்போவோ தெரிஞ்சிருக்கு, எவ்வளவு தூரம் நம்ம நடக்கிறோமோ அந்த அளவுக்கு இதய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும்னு. அப்போ இதய ஆரோக்கியம் மட்டுமில்லைங்க, மன ஆரோக்கியத்துக்கும் கோயில்களில் போய் ரொம்ப ஒரு சாந்தமாக அமைதியாக அந்த நிலையில் உட்காந்து ஒரு டெடிகேட்டிவாக ஆன்மீகமாக இருந்து சாமி கும்பிட்டு ஒரு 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 நிம்மதியோட ஒரு அமைதியோட வெளியே வரும்போது தான் அதனுடைய முழு பயன் மனதுக்கும் உடலுக்கும் ஆரோக்கியத்தை கொடுப்பது தான். ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன நடக்குதுன்னா, இன்றைக்கி அவசர உலகத்தில் ஃபாஸ்ட்டாக போய் கோயில் பக்கத்திலே பார்க் பண்ணிவிட்டு இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி க்யூவை சரியாக ஃபாலோ பண்ணாமல் டைரெக்டாக ஹையஸ்ட்டு டிக்கெட்டை வாங்குறது, இல்லைன்னா ஏதாவது ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி டைரெக்டாக சாமியை பார்த்து உடனே வந்து வெஹிக்கிள் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு வந்து அந்த பர்பஸை சால்வ் பண்ணுதுன்னு பாருங்கள். அதனால் அந்த மனத்தையும் உடலையும் வருத்தி வர்றாங்க இல்லையா அந்த சாதாரண மக்கள், அவங்க க்யூவில் நின்று எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அவங்களுடைய ரோலையும் அவங்களுடைய நிலையையும் நம்ம வந்து பறிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தையும் நம்ம வளர்க்கலை. ஸோ நம்ம முன்னோர்களுடைய பாயிண்ட்டே பார்த்திங்கன்னா கோயில்களில் எதுக்குன்னா ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்துக்கும் மன ஆரோக்கியத்துக்கும் தான்.